சமீபத்தில் நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் அவர் பேசும்போது இந்த ரீ ரிலீஸ் படங்கள் பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக இந்த கில்லி படம்லாம் இப்போ ரீ ரிலீஸ் ஆகி அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூல் அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசினாங்க இல்லையா? அதெல்லாம் போய் எந்த ரீ ரிலீஸ் படமும் அவ்வளோ வசூல்லாம் பண்ணலை அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கில்லி படம் வந்து சென்னையில் ஒரு சில தியேட்டர்களில் ஓடுது, அவ்வளோதான். தமிழ்நாடு முழுக்கெல்லாம் அந்த படம் ஓடலை. அந்த படம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அளவில் எந்த ரீ ரிலீஸ் படமுமே பெருசாக போகலை. ஒரே ஒரு படம் தமிழ்நாட்டு அளவில் கொஞ்சம் பரவாயில்லாமல் போச்சு அப்படின்னா அது suriya நடித்த வாரணம் ஆயிரம் திரைப்படம் தான் கொஞ்சம் போச்சு அப்படின்னு நம்ம திருப்பூர் சுப்ரமணியம் வந்து சொல்லியிருந்தார்.
மெட்ராஸ் சிட்டியில் ஒரு 2-3 தியேட்டரில் படம் ஓடுது. வேறு எங்கேயும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் படம் எந்த படம் பெருசாக ஓடவே கிடையாது. ஒரு வாரணமாயிரம் ஒன்று தான் தமிழ்நாடு பூரா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போச்சு. வேறு எந்த படமும் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் போயிடல.
வாரணம் ஆயிரம் திரைப்படம் வந்து தமிழ் தெலுங்கு 2 வருஷனும் ரிலீஸ் ஆச்சு. ஸோ 2 வருஷன்லையும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த படமுமே அந்தளவுக்கு வசூல் பண்ணலை அப்படின்னு திருப்பூர் சுப்ரமணியம் சொல்கிறாரு. ஆனால் சோசியல் மீடியாக்களில் சமீப காலமாக இந்த கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆனதுலேருந்து கில்லி படம் இந்த பொது படங்களோட வசூலையே தோக்கடிச்சிருச்சு, ரஜினி படத்தோட வசூலை தோக்கடிச்சிருச்சு அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில தேட்டர்களில் சென்னையில் மட்டும் ஓடி எப்படி இவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு.